வணக்கம். Viduthalai Rajendran. பிளஸ் டூ தேர்வில் ரேங்க் முறையை ஒழித்திருக்கிறது தமிழக பள்ளிக்கல்வித்துறை. இது பாராட்டத்தக்க முடிவு. தனியார் பள்ளிகள் தங்கள் பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு ரேங்க் கிடைக்கச் செய்து அதை வைத்து தங்களுடைய வியாபாரத்தை நடத்துவதில் கடும் போட்டிகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். தனியார் பள்ளிகளுக்கு இடையே நடக்கும் இந்த போட்டிக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த முறை ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்று அரசின் செய்திக்குறிப்பு கூறுகிறது. அண்மை காலமாக பள்ளிக்கல்வித்துறை சில நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொண்டு வருகிறது. தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடங்களை ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக ஒதுக்க வேண்டும் என்ற விதியை தனியார் பள்ளிகள் மீறி வந்தன. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மாணவர்கள் ஆன்லைன் விண்ணப்பத்தின் மூலம் தனியார் பள்ளிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற முடிவையும், பிளஸ் ஒன் வகுப்பில் மாணவர் சேர்க்கையின் போது இடஒதுக்கீட்டை கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும் என்ற முடிவையும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை எடுத்திருக்கிறது. நூலகங்களுக்கு நூல்கள் வாங்குவதற்கு இதுவரை முடக்கி வைக்கப்பட்டிருந்த தொகையை இப்போது நூலகங்களுக்கு நூல் வாங்குவதற்கு தாராளமாக இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. நல்ல திசை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறை நம்பிக்கை தருகிறது. வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.